vijay தனக்கு குருநாதரான கதையை இயக்குனர் சுந்தர் சி அண்மையில் அளித்த பேட்டியில் பகிர்ந்திருக்கிறார். அந்த பேட்டியில் அவர் பேசும்போது, நான் திரைத்துறையில் நுழைந்தவுடன் மணிரத்னம் சாரை காலி செய்ய வேண்டும், அந்த மாதிரியான படங்களை எடுக்க வேண்டும் என்று நினைத்தேன். என்னுடைய முதல் படத்தின் டைட்டில் புரியாமல் பிரிவோம். அதுவும் மிகவும் சீரியஸான திரைப்படம். அந்த மாதிரியான படங்களை தான் எடுக்க வேண்டும் என்ற கண்ணோட்டத்தில் இருந்தேன். என்னுடைய முதல் திரைப்பட தயாரிப்பாளர் ஒரு திரையரங்க உரிமையாளர். அப்போதெல்லாம் திரையரங்குகளில் திரைப்படம் வெளியாவதற்கு முன்னரே அந்த படங்களை நாங்கள் அங்கு பார்ப்போம். அப்போது நாங்கள் ஒரு படத்தை பார்த்தோம். அந்த படத்தின் மீது எனக்கு பெரிதான அபிப்பிராயம் இல்லை. என் மனதில் இதெல்லாம் ஒரு படம், இந்த படம் எல்லாம் எப்படி ஓடும் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் அடுத்த நாள் அந்த திரைப்படத்திற்கு கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்தார்கள். சின்ன திரையரங்கில் அந்த படத்திற்கு இரண்டு காட்சிகள் மட்டுமே ஒதுக்கியிருந்த திரையரங்க உரிமையாளர்கள் மக்களின் வரவேற்பு காரணமாக காட்சிகளை அதிகப்படுத்தினார்கள். அதன் பின்னர் படத்திற்கான வரவேற்பை பார்த்து மொத்த திரையரங்கமும் அந்த படத்தை தங்களது திரையரங்கத்தில் காட்சிப்படுத்தினார்கள். எனக்கு அந்த படத்தின் வெற்றியில் பெரும் குழப்பமே ஏற்பட்டுவிட்டது. அதற்காகவே அந்த படத்தை ரசிகர்களுடன் அமர்ந்து மீண்டும் மீண்டும் பார்த்தேன். காரணம், முதல் காட்சியில் படத்தை பார்த்த மக்கள் ஒருவரும் இரண்டாவது காட்சியை பார்த்த மக்கள் இன்னொருவரும் சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது அல்லவா? ஆனால் எல்லா காட்சிகளிலும் மக்களிடமிருந்து படத்திற்கு ஒரே மாதிரியான வரவேற்பு கிடைத்தது. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ஒரு வகையில் அந்த படமும் அந்த படத்தில் நடித்த கதாநாயகனும் எனக்கு குருநாதராக மாறினார்கள் என்று சொல்லலாம். வேறு யாரும் இல்லை, தற்போது தளபதியாக இருக்கும் நடிகர் vijay தான். அந்த திரைப்படம் ரசிகன். அந்த திரைப்படம் என்னுடைய கண்ணோட்டத்தையே மாற்றிவிட்டது. என் முன் அந்த படம் வைத்த கேள்வி, உனக்கு பிடித்த படத்தை எடுக்கப் போகிறாயா இல்லை ரசிகர்களுக்கு பிடித்த படத்தை எடுக்கப் போகிறாயா என்பதுதான். அப்போதுதான் நான் இரண்டாவது ஆப்ஷனை தேர்ந்தெடுத்தேன். அதாவது நான் எடுக்கும் படம் எனக்கு பிடித்தமான படமாக இருந்த போதிலும் பெரும்பான்மையான ரசிகர்களுக்கும் அந்த படம் பிடித்த படமாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். அந்த முடிவுதான் என்னை இன்று இங்கு உட்கார வைத்திருக்கிறது என்று நினைக்கிறேன் என்று பேசினார். இந்நிலையில் ரஜினியை வைத்து அருணாச்சலம் படத்தை இயக்கிய சுந்தர் சி vijay பற்றி பேசிய சில விஷயங்கள் இணையத்தில் வைரலாகிறது. தமிழ் சினிமாவின் தளபதியாக ரசிகர் மனதில் நிலையான இடத்தை பிடித்துள்ளார் vijay. இளைய தளபதியாக இருந்து பின்பு தளபதியாக உயர்ந்து நிற்கும் vijay தற்போது வெங்கட் பிரபுவின் இயக்கத்தில் உருவாகும் கோட் படத்தில் நடித்து வருகின்றார். இப்படத்தின் படப்பிடிப்பு எல்லாம் முடிவடைந்து தற்போது போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கிறது. செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இப்படம் திரையில் வெளியாக இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து vijay தன் கடைசி திரைப்படமான தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தின் வேலைகளை துவங்க உள்ளார். vijay தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை துவங்கியுள்ளதால் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்திற்கு பிறகு நடிப்பில் இருந்து விலகுவதாக அறிவித்தார். இதையடுத்து விஜயின் கடைசி திரைப்படத்தை இயக்கப் போவது யார் என்ற கேள்வி அனைவரிடமும் இருந்து வந்தது. தற்போது எச் வினோத் தான் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தை இயக்கப் போகின்றார் என்பது கிட்டத்தட்ட உறுதியானது. இந்நிலையில் vijay இதுவரை பல இயக்குநர்களுடன் இணைந்து பணியாற்றியிருந்தாலும் சுந்தர் சி இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிக்கவில்லை என்ற ஏக்கம் vijay ரசிகர்களிடம் இருந்து வருகின்றது. கமர்ஷியல் காமெடி படங்களாக இயக்கி வரும் சுந்தர் சி தன் ஸ்டைலில் விஜயை வைத்து இயக்கியிருந்தால் சிறப்பாக இருந்திருக்குமே என்பதுதான் அனைவரது கருத்தாகவும் உள்ளது.
இந்நிலையில் விஜயை பற்றி சுந்தர் சி பேசியதுதான் இணையத்தில் வைரலாகி வருகிறது. ரஜினியை வைத்து அருணாச்சலம் என்ற படத்தை இயக்கினார் சுந்தர் சி. அப்படத்தை இந்த காலகட்டத்திற்கு ஏற்ப எடுத்தால் அதில் ரஜினிக்கு பதிலாக யாரை நடிக்க வைப்பீர்கள் என சுந்தர் சியிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு சுந்தர் சி சற்றும் யோசிக்காமல் vijay என பதிலளித்தார். அப்போது சூப்பர் ஸ்டார் ரஜினி, இப்போ தளபதி vijay, கண்டிப்பா vijay தான் அருணாச்சலம் படத்தில் நடிக்க வைப்பேன் என்றார் சுந்தர் சி. இவர் பேசிய இந்த விஷயங்கள் தான் இணையத்தில் படு வைரலாக போய்க் கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.